இந்த மண் எங்களுடைய பாரம்பரிய மண். இந்த தாயக மண்ணிலே நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்து வருகின்றோம். அதுவும் அடிமைகளாக இல்லை, இந்த மண்ணை ஆண்டவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை வெளிப்படுத்தும் வகையிலே வரலாற்று சிறப்பு மிக்க யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்தை சூழ இந்த மண்ணை ஆண்ட எல்லாளன், பரராஜசேகரன், சங்கிலியன் போன்ற எம்மவர்களுடைய சிலைகளை அமைத்து இது நாங்கள் ஆண்ட மண், தமிழர்கள் ஆண்ட மண் என்பதை பறைசாற்றி இருக்கின்றோம். மரபுரிமை சின்னங்களை பாதிக்கச் செய்வதிலே எங்களை சார்ந்த சில கோடாரி காம்புகளும் இருக்கின்றன என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. கந்தரோடையிலே இருக்கின்ற மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு காண்பிக்கின்ற அக்கறையையும் அதற்காக செலவழிக்கின்ற வளங்களையும் மந்திரிமனை போன்ற தமிழ் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு பயன்படுத்துவதில்லை. வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே தொல்லியல் திணைக்களத்திலே கடமையாற்றுகின்ற எம்மவர்கள் ஒரு முகாமைத்துவ உதவியாளர்களாக, முகாமைத்துவ அலுவலகர்களாக உள்வாங்கப்பட்டு தொல்லியல் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்களே தவிர. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மக்களுடைய அல்லது எங்களுடைய பிரதேசத்தினுடைய மரபுரிமை சின்னங்களுள் ஒன்றாக இருக்கக்கூடிய மந்திரிமனையினுடைய ஒரு பகுதி இடிந்து விழுந்திருக்கிறது. அந்த மரபுரிமை சின்னம் அழிந்து போகும் நிலையை அடைந்திருக்கின்றது என்ற நிலையிலே கடந்த காலங்களிலே தொடர்ச்சியாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு தரப்பு என்ற வகையிலே எங்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதிலே எங்களுடைய இருப்பையும் எங்களுடைய தொன்மையையும் இந்த பிரதேசத்திலே வெளிப்படுத்துவதிலே, பாதுகாத்து முன்கொண்டு செல்வதிலே இருக்கக்கூடிய சவால்கள் தொடர்பில் எடுத்துக் கூறுவதற்காகவே இந்த ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு இனத்தினுடைய இருப்பிற்கு, ஒரு இனத்தினுடைய தொன்மை பாதுகாக்கப்படுவதற்கு, ஒரு இனம் தொடர்ச்சியாக தன்னுடைய பாரம்பரியங்களை முன்கொண்டு செல்வதற்கு அதனுடைய பிரதேசங்களிலே காணக்கூடிய அந்த இனம் சார்ந்த மரபுரிமை சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியம்.
ஆனால் இந்த மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க வேண்டிய பிரதான கடப்பாடுள்ள தொல்லியல் திணைக்களம் தமிழ் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதிலே போதிய அக்கறை செலுத்தவில்லை அல்லது ஒரு மென்போக்காக செயற்பட்டு வருகிறது என்ற ஒரு வலுவான ஆதங்கம் நமக்கு இருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் என்ற வகையிலே பல்வேறு சம்பவங்களை நாங்கள் அனுபவ ரீதியாக எதிர்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு போதுமான அக்கறை செலுத்தப்படுவதில்லை. கந்தரோடையிலே இருக்கின்ற மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு காண்பிக்கின்ற அக்கறையையும் அதற்காக செலவழிக்கின்ற வளங்களையும் மந்திரிமனை போன்ற தமிழ் மக்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு பயன்படுத்துவதில்லை என்ற பாரிய ஆதங்கம் எமக்கு இருக்கின்றது. இந்த தொல்லியல் திணைக்களத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த கடந்த 30 ஆண்டு கால யுத்தத்திற்கு பின்னர் ஒரே நாடு, ஒரே மக்கள், எல்லோருக்கும் சமத்துவம் என்ற கோஷங்களை முன்வைக்கின்ற போதிலும் ஒரு மேலாதிக்க சிந்தனை உள்ளவர்கள், ஒரு மேலாதிக்க நிகழ்ச்சி நிரல், அதனுடைய எச்சங்கள், அவ்வாறான சிந்தனைகளுடைய எச்சங்கள் இன்றும் ஆங்காங்கே இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறான எச்சங்கள் தொல்லியல் திணைக்களத்திலும் இருக்கின்றதோ என்ற சந்தேகம் இருக்கின்றது. அவர்களுடைய செயற்பாடுகள் அவ்வாறான சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றன. தொல்லியல் திணைக்களத்தினுடைய ஆளணி நிரப்பப்படுகின்ற போது அந்த ஆளணிக்கு தமிழ் மக்கள் மத்தியிலே, தமிழ் இளைஞர்கள் மத்தியிலே தகுதியானவர்கள் இருக்கின்ற போதிலும் இந்த பிரதேசத்திலே கூட, தமிழ் மக்களுடைய பிரதேசத்திலே கூட தமிழ் மொழி தாய்மொழியாக கொண்டவர்கள் நிரப்பப்படுவதில்லை என்ற ஒரு பாரிய விமர்சனம் இருக்கின்றது. வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே தொல்லியல் திணைக்களத்திலே கடமையாற்றுகின்ற எம்மவர்கள் ஒரு முகாமைத்துவ உதவியாளர்களாக, முகாமைத்துவ அலுவலகர்களாக உள்வாங்கப்பட்டு தொல்லியல் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்களே தவிர, அல்லது தொல்லியல் திணைக்களத்தின் வேலைகளோடு இணைக்கப்பட்டிருக்கிறார்களே தவிர, அவர்கள் தகுதி இருக்கின்ற நிலையிலும் தொல்லியல் திணைக்கள ஆளணியினூடாக உள்வாங்கப்பட்டிருக்கவில்லை. இது தொடர்பாக
கடந்த காலங்களிலே எங்களுடைய செயலாளர் நாயகத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் இது உரிய தரப்புகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. அவ்வாறு கொண்டு செல்லப்படுகின்ற சந்தர்ப்பத்திலெல்லாம் மன்னித்துக் கொள்ளுங்கள், தவறு நடந்துவிட்டது, அடுத்த முறை உள்வாங்கப்படுகின்ற போது, ஆளணி உள்வாங்கப்படுகின்ற போது நிச்சயமாக வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே அந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் தான் நியமிக்கப்படுவார்கள் என்ற உறுதிமொழி வழங்கப்படும். பின்னர் காலகட்டத்திலே அந்த ஆளணிகள் நிரப்பப்படுகின்ற பொழுது காதும் காதும் வைத்தது போன்று தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்கள் நிரப்பப்படுவார்கள். எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் அதனை அறிந்ததும்
சம்பந்தப்பட்டவர்களோடு தொடர்பு கொள்கின்ற போது ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லுகின்ற ஒரு நிலைதான் காணப்பட்டது. இவையெல்லாம் ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையிலே இந்த தொல்லியல் திணைக்களம் செயற்படுகின்றது என்ற ஒரு ஆதங்கத்தை, ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது எங்களுக்கு. இந்த நிலையிலேதான் அதிகாரத்திலே இருந்த காலத்திலே எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தனக்கு கிடைக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த மண் எங்களுடைய பாரம்பரிய மண், இந்த தாயக மண்ணிலே நாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்து வருகின்றோம், அதுவும் அடிமைகளாக இல்லை, இந்த மண்ணை ஆண்டவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை வெளிப்படுத்தும் வகையிலே, எதிர்கால சந்ததிக்கு எடுத்துச் செல்லும் வகையிலே, தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற அல்லது வெளியிடங்களிலிருந்து வருகின்றவர்களுக்கு அறிவுறுத்தும் வகையிலே தான் சீரழிக்கப்பட்டிருந்த அல்லது சிதைவடைந்து போயிருந்த சங்கிலியன் சிலையை புனரமைத்திருந்தோம். அதே போன்று வரலாற்று சிறப்பு மிக்க யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்தை சூழ இந்த மண்ணை ஆண்ட எல்லாளன், பரராஜசேகரன், சங்கிலியன் போன்ற எம்மவர்களுடைய சிலைகளை அமைத்து இது நாங்கள் ஆண்ட மண், தமிழர்கள் ஆண்ட மண் என்பதை பறைசாற்றி இருக்கின்றோம். அதே போன்று தனிநாயகம் அடிகளாருக்கு சிலை அமைத்து இந்த மண்ணிலே கத்தோலிக்க மக்களும் கிறிஸ்தவர்களும், தமிழ் பேசும் கிறிஸ்தவர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழ் வளர்த்த கிறிஸ்தவ மக்களும் இங்கே வாழ்ந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை எதிர்காலத்திற்கு சொல்ல விளைந்திருக்கின்றோம்.
அதே போன்று பண்ணை பகுதியிலே தமிழ் மக்களுடைய அருமையை, தமிழ் மக்களுடைய தொன்மையை, அவர்களுடைய இருப்பை வெளிப்படுத்தும் வகையிலே ஒரு யாழ் மங்கையின் சிறுவம் ஒன்று அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறு எங்களை பொறுத்தவரையிலே கிடைக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி எங்களுடைய மண்ணினுடைய தொன்மையையும் இந்த மண்ணிற்கு நாங்கள் பூர்வீக குடிகள் என்பதையும் வெளிப்படுத்துவதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்திருக்கின்றோம். அதே போன்று தொல்லியல் திணைக்களத்தின் ஊடாகவும் எங்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அவசியத்தை வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். ஆனால் இந்த மரபுரிமை சின்னங்களை பாதிக்கச் செய்வதிலே எங்களை சார்ந்த சில கோடாரி காம்புகளும் இருக்கின்றன என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு வர்த்தகர், மந்திரிமனையை எடுத்துக்கொண்டால் ஒரு வர்த்தகர் இந்த பிரதேசத்திலே மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற தரப்புகளோடு, அதிகாரத்துக்கு வருகின்ற தரப்புகளோடு தனக்கு நெருக்கமான உறவு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி சமூக சட்டவிரோத செயற்பாடுகளை முன்னெடுத்து தன்னுடைய வர்த்தகத்தை வலுப்படுத்துவதிலே விண்ணாதி விண்ணன் என்று அறியப்படுகின்ற அந்த வர்த்தகர் இந்த மந்திரிமனையினுடைய அழிவிற்கும் ஒரு வகையில் காரணமாக இருக்கிறார் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. மந்திரிமனை அமைந்துள்ள வடக்கு பகுதியிலே நீண்ட காலமாக ஒரு பகுதியை வாடகைக்கு பெற்றுக்கொண்டுள்ள குறித்த வர்த்தகர் அங்கே தினந்தோறும் கனகரக வாகனங்களை நிறுத்தி அதனுடைய உருமல் சத்தங்கள், அவை எழுப்புகின்ற உருமல் சத்தங்கள் அந்த மந்திரிமனையினுடைய அழிவிற்கு காரணமாக இருக்கின்றது என்பது நீண்ட காலமாகவே துறை சார்ந்தவர்களால் எடுத்து கூறப்பட்டு வருகிறது. இந்த விடயம் வடக்கு மாகாண சபை இருந்தபோது அங்கும் பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சம்பந்தப்பட்டவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது சரியான முறையிலே பேணி பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த பிரதேசத்திலிருந்து கனரக வாகனங்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதை வடக்கு மாகாண சபையிலே பிரஸ்தாபிக்கப்பட்ட நிலையிலே எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு தவராஜா அவர்களும் அதனை வலியுறுத்தி இருந்தார். ஆனால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. எனவே இப்போது ஊழலற்ற ஆட்சி நடத்துவோம் என்ற நம்பிக்கையை மக்களுக்கு அளித்து ஆட்சிப்பிடமேறி இருக்கின்ற அரசாங்கம் எந்த விதமான பாகுபாடுகளும் இல்லை. நாம் எல்லோரும் இலங்கையர்கள், சமத்துவமான எதிர்காலம் உருவாக்கப்படும் என்பதை மீண்டும் மீண்டும் கூறி வருகின்ற அரசாங்கமாவது இவ்வாறான குறுகிய வர்த்தகர்களுடைய செயற்பாடுகளுக்கு இடமளிக்காமலும் தொல்லியல் திணைக்களம் போன்ற திணைக்களங்கள் தங்களுடைய கடப்பாடுகளை சரியான முறையிலே எந்த விதமான பாகுபாடுகளும் எந்த விதமான வேறுபாடுகளும் இன்றி தங்களுடைய கடப்பாடுகளை நிறைவேற்றுவதற்கான உத்தரவுகளை அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும். குறிப்பாக தொல்லியல் திணைக்களத்திலே இந்த பிரதேசத்திலே வடக்கு கிழக்கிலே தகுதியான தமிழர்கள், தமிழ் பேசும் உத்தியோகத்தர்கள், தமிழர்கள் என்பதை விட தமிழ் பேசும் உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள் தகமை அடிப்படையிலே நியமிக்கப்பட வேண்டும். அவ்வாறு அவர்கள் நியமிக்கப்படுகின்ற போதுதான் இந்த பிரதேசங்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதிலே அவர்களும் ஒரு அக்கறையோடு செயற்படுவார்கள். எனவே இந்த அரசாங்கம் கடந்த காலங்களை அனுபவங்களாக கொண்டு எதிர்காலத்தில் ஒரு ஆரோக்கியமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். நன்றி.